Thaiveedu, November 2025. சேமிப்பதா அல்லது முதலீடு செய்வதா? எழுதியவர் செந்தூரன் புனிதவேல். வாசிப்பவர் குமணன் தம்பி. தலைமுறை தலைமுறையாக கையில் உள்ள பணத்தை சேமித்து வைப்பதே சிறந்தது என்ற கருத்து இருந்து வருகிறது. ஆனால் இன்றைய உலகில் பணவீக்கம் பணத்தின் பெறுமதியை குறைத்து கொண்டு செல்கிறது. இந்த நிலையில் சேமிப்பின் சிறப்பு என்ன என்றால், எப்போது வேண்டுமானாலும் சேமிப்பை மீளப்பெற முடியும் என்பதோடு அது பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதாகும். ஆனாலும் பணத்தினை நெடிய காலத்துக்கு சேமிப்பில் வைத்திருந்தால் அந்த பணத்தின் பெறுமதி குறைந்து கொண்டே செல்லும் என்பதே யதார்த்தமாகும். பொதுவாக சேமிப்பையும் முதலீட்டையும் தவறாக புரிந்து கொள்கிறார்கள். சேமிப்பு என்பது வங்கியில் அவசர தேவைக்காக சேமிப்பில் வைப்பதாகும். இது குறைந்த இழக்கும் ஆபத்தை கொண்டிருப்பதோடு குறைந்த பயனை அல்லது வெகுமதியை தரும். அதேவேளை முதலீடு செய்வது என்பது சொத்துக்களில் முதலீடு செய்வது, பங்குச்சந்தை பத்திரங்களில் முதலீடு செய்வது, கட்டடங்களில் முதலீடு செய்வது கூடிய வளர்ச்சியை தரும். உலக பெரும் பணக்காரரான வாரன் பஃபெட் அறிவுறுத்துகிறார், செலவழித்து மிஞ்சியதை சேமிக்க வேண்டாம், சேமித்து மிஞ்சியதை செலவு செய்யுங்கள் என்று. அவருடைய அறிவுரை செல்வம் வளர்வதற்கு நல்ல ஒழுக்க முறை வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. கையிருப்பில் உள்ள பணம் வளர்வதற்கு அதனை சிறப்பாக முதலீடு செய்ய வேண்டும். பணவீக்கம் அமைதியான செல்வ கொலையாளி. சேமிப்பில் பணம் வைப்பதில் உள்ள பெரும் ஆபத்து பணவீக்கமாகும். பொருட்களின் விலைகள் அதிகரிக்கும் வேளையில் கையில் இருக்கும் பணம் வாங்கக்கூடிய பொருட்களின் அளவு குறைந்து கொண்டே போகும். குறைந்த வட்டியில் சேமிப்பில் வைப்பதனால் உண்மையில் உங்களிடம் உள்ள பணத்தின் பயன் குறைந்து கொண்டு போகும். கூட்டு வட்டி. கூட்டு வட்டி உலகின் 8வது அதிசயம் என சொல்லலாம். முதலீடு செய்வதால் கூட்டு வட்டியின் பயனை அனுபவிக்கலாம். உதாரணத்திற்கு முதலீட்டில் பொதுவாக நெடிய கால வளர்ச்சி வருடத்துக்கு 7% ஆகும். எனவே $10,000 முதலீடு செய்தால் 30 வருடங்களில் அது $76,000 வளர்ச்சி அடைந்திருக்கும். அதேவேளை ஒரு விகித வட்டியில் அந்த பணத்தை முதலீடு செய்திருந்தால் 30 வருடங்களில் $13,500 வளர்ந்திருக்கும். பணவீக்கத்தை பற்றி குறிப்பிடுகையில், சென்ற வருடம் நான் இலங்கைக்கு சென்றிருந்த வேளை ஒரு பால் தேநீரின் விலை ரூபா 100. அதேவேளை எனது தந்தையார் சொன்னார், 1981 பால் தேநீரின் விலை 10% என்று. சேமிப்பில் அவர் பணம் வைத்திருந்தால் அதன் பெறுமதி எப்படி இருக்கும் என்று நீங்களே கணித்துக் கொள்ளுங்கள்.
செல்வத்தை பெருக்கி இலக்குகளை அடைதல். முதலீடு செய்வது என்பது இலக்குகளை அடைவதற்கே. இலக்குகள் என்பது ஒரு வீடு வாங்குவது அல்லது பிள்ளைகளின் படிப்பிற்காக இருக்கலாம். ஓய்வு காலத்தில் மகிழ்ச்சியாக வாழ்வதற்காகவும் இருக்கலாம். முதலீடு செய்வது மேலதிக தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு பெரிதும் உதவும். முதலீடு செய்வதற்கு நீங்கள் பெரும் முதலீட்டு மேதையாக இருக்க வேண்டியதில்லை. இரண்டு வல்லமைகள் இருந்தால் போதுமானது. முதலாவது முதல் வேண்டும். இரண்டாவது எடுத்ததற்கெல்லாம் அஞ்சாத ஒழுக்க நெறி வேண்டும். இவை இரண்டும் இலக்கை அடைவதற்கு வழிவகுக்கும். சேமிப்பு அவசர தேவைகளையும் குறுகிய கால தேவைகளையும் நாம் முகம் கொடுக்கும் வேளையில் பயன்படும். அதேவேளை முதலீடு நீண்ட எதிர்கால தேவையை ஈடு செய்யும். முதலீட்டை பராமரிப்பது. நிதி முதலீடு செய்கையில் தடங்கள் வருவது இயல்பே. உதாரணமாக சந்தையில் வீழ்ச்சி அல்லது நிலையற்ற தன்மை போன்ற தடங்கள் ஏற்படுகையில் அச்சம் உங்களை ஆக்கிரமிக்கும் என்பதுடன் முதலீடு செய்வதை தவிர்க்க உந்தும். ஆனால் வெற்றிக்கு அடிப்படை முதலீட்டை நிறுத்துவது அல்ல, நிலைமையை வெற்றியாக கையாள்வது. முதலீட்டை பல்வகைப்படுத்தி பல முதலீடுகளில் ஈடுபடுவதுதான் வெற்றிக்கு அச்சாணியாகும். அச்சம் ஒருபோதும் வெற்றி தராது. முயலும் வெல்லலாம், ஆமையும் வெல்லலாம். ஆனால் முயலாமை வெல்லாது என்பதை மறக்க வேண்டாம். பொறுமையும் மீள்தன்மையும் தான் உங்களுக்கு வெற்றி தரும். ஆரம்ப காலம் தொட்டு இன்று வரை முதலீடுகள் சராசரியாக வளர்ச்சி அடைந்து வருகின்றன. எனவே பரவலாக முதலீடு செய்வது அவசியம். சேமிப்பும் முதலீடும் ஒரு சமச்சீர் பார்வை. முதலாவதாக நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய விடயம், சேமிப்பும் முதலீடும் பகைவர்கள் அல்ல. அவை ஒன்றை ஒன்று பூரணப்படுத்தி நிறைவு செய்கின்றன. ஒரு சிறப்பான நிதி திட்டம் இரண்டையுமே பாவிக்கும். அவசர தேவைக்காக 6 மாத செலவு தொகை சேமிப்பில் சேர்த்து வைப்பது மிக அவசியம். அது எளிதாக மீள்பெறக்கூடிய பணமாக இருக்க வேண்டும். அத்துடன் பத்திரமாக இருக்க வேண்டும். அதற்கு மேலாக உள்ள பணத்தை கூட்டுவதற்காக முதலீடு செய்ய வேண்டும். உங்கள் பணத்தை நீங்கள் கட்டுப்படுத்தாவிட்டால் அந்த பணம் உங்களை கட்டுப்படுத்தும். வளர்ச்சிக்காக முதலீடும் அவசர தேவைக்காக சேமிப்பும் தவிர்க்க முடியாத விடயமாகும். முதலீடு செய்யாவிட்டால் வரும் இழப்பு. உங்களால் உழைத்து மட்டும் பணக்காரராவது மிக மிக கடினம். உழைத்த பணத்தை முதலீடு செய்து அந்த முதலீட்டுடன் இணைந்து நாமும் உழைத்தால்தான் பெரும் செல்வந்தராக முடியும்.
முடிவுரை. சேமிப்பு ஆபத்து இல்லாதது, அவசர தேவைகளுக்கு பயன்படுவது. ஆனால் செல்வம் பெருக்க அது வழியில்லை. முதலீடு செய்து கூட்டு வட்டியால் பணம் பெருக்குவதுதான் செல்வந்தராகுவதற்கு சிறந்த வழியாகும். பணவீக்கம் முதலீடு செய்வதை அத்தியாவசியமாக்குகின்றது. அவசர சேவைகளையும் நீண்டகால தேவைகளையும் புரிந்துணர்வது சுபீட்சமான எதிர்காலத்துக்கு வழிவகுக்கும். இறுதியாக, பதுக்கி வைத்த பணம் பயனற்று போகும். காலத்தே பயிர் செய்தால்தான் சிறந்த அறுவடை செய்து மகிழ்ச்சியாக வாழலாம். வாழ்க வளத்துடன். நன்றி.